நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்மள திருமதி Yogambal சுந்தர் அவர்கள் திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக எம்ஜிஆர் நகர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த கோவில இருக்கக்கூடிய சிவபெருமான் சன்னிதானத்துக்கு முன்னாடி தான் நிக்க வச்சிருக்காங்க. அம்மா சிவபெருமான் பத்தின என்ன கதைகள் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு வந்து இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் முன்னாடி நிக்க வச்சிருக்கீங்க, என்ன கதைமா எங்களுக்காக காட்ட
இன்னைக்கு கார்த்திகை தீபம்ப்பா.
ஓகே.
ஸோ கார்த்திகை தீபம்னாலே அருணாச்சலேஸ்வரரோட இதுதான் ரொம்ப பெரிய இது. உங்களுக்கே தெரியும், சிவன் வந்து பஞ்சபூத இதுவாக இருந்துருக்கு. அக்னியா, வாயுவா, பிருத்திவியா, ஜலம் தண்ணீரா, அதுக்கப்புறமா வந்து ஆகாயமா இருந்துருக்கு. அது ஒரு ஒரு ஸ்தலம் ஒரு ஒரு இதில் இருந்துருக்கு. உங்களுக்கு ஜலம் பார்த்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர் தான் ஜலகண்டேஸ்வரர்னு சொல்லுவா. ஆகாயம் பார்த்தீங்கன்னா வந்து நடராஜ சுவாமி சிதம்பரம். அது மாதிரி ஒரு அஞ்சு ஸ்தலம்ல இருந்துருக்கு. திருவண்ணாமலையில அக்னியா இருந்துருக்கார் அவர். ஸோ அது அதுக்கான கதை என்ன அப்படின்றது நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு தடவை வந்து பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவா அப்படின்னு வந்து ஒரு சர்ச்சை நடக்கும். நம்ம ரெண்டு பேர்ல யார் ரொம்ப பெரியவன் அப்படின்னு ஒரு சர்ச்சை நடக்கும். அப்போ அவளுக்கு நடுப்புற ஒரு பெரிய அக்னி பிழம்பு மட்டும் வந்துட்டு ஒரு அசரீரியா ஒரு குரல் கேட்கும். என்னுடைய அடியும் முடியும் யார் கண்டு பிடிக்கிறீளோ அவ தான் பெரியவான்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்றார் மகாவிஷ்ணு வந்து வராக அவதாரம் எடுத்துட்டு பூமியை குடஞ்சுட்டு அவரோட பாதத்தை தேடிண்டு போயின்னு இருப்பார். பிரம்மா வந்து மேலே போய் அவருடைய சிரசை பார்க்கறதுக்கோசரம் போயின்னு இருப்பார். பல வருஷங்களா ரெண்டு பேரும் தேடிண்டே போயிட்டே இருப்பா. ஆனால் அவளால் கண்டுபிடிக்க முடியாது. அதுல ஒரு ஸ்டேஜ்ல வந்து மகாவிஷ்ணு தன்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுவார். ஆனால் பிரம்மா என்ன பண்ணுவார்னா, ஒரு மேலேந்து ஒரு தாழம்பு வந்து விழுந்துன்னு வந்துன்னு இருக்கும்.
அந்த தாழம்பூட்டை வந்து நீ எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லி கேட்பார். நான் சிவபெருமானோட சிரசுலேருந்து சில வருஷங்களாக விழுந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அது சொல்லுவோம். ஸோ அப்படின்னா இன்னும் அவ்வளோ தூரம் இருக்கா? ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ நீ எனக்கோசரம் ஒரு சின்ன இது பண்ணு, நான் வந்து அவருடைய கங்கா தரிச்ச அவருடைய சிரசை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து தான் உன்னை நான் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு சொல்லி எனக்கோசரம் நீ சாட்சி சொல்லு. சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா அங்கேருந்து வருவோம். அப்போது சிவபெருமான் கிட்ட வரிசை அவர் சொல்லுவார், யார் கண்டுபிடிச்சதுன்னு மகாவிஷ்ணு என்னால் பார்க்க முடியல, அதை நான் ஒத்துக்கிறேன். இவர் பிரம்மா வந்து நான் உங்களுடைய சிரசை பார்த்தேன், அதுலேருந்து தான் இந்த தாழம்பூவை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவருக்கு கோவம் வந்துடும். எதுக்கு போய் சொல்கிறீங்க, என்னோட சிரசை நீ பார்க்கவும் இல்லை, அந்த தாழம்பூவை நீ அதுலேருந்து எடுத்துட்டும் வரல, அதனால உனக்கு வந்து பிரம்மாவுக்கு எங்கேயுமே கோவிலே கிடையாது. சிவனோட கோவிலில் அவருக்கு சன்னதி இருக்கும், அதுதானே வழியே அவருக்கு கோவில் கிடையாது. அதேமாதிரி தாழம்பூ இனிமே என்னுடைய பூஜைகளில் உபயோகமே படுத்தக்கூடாது அப்படின்ற இதில் அது சொல்லுவார். இந்த நிகழ்வு நடந்த நாள் தான் அந்த கா கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த அடியும் முடியும் காணறதுக்கு புறப்பட்ட நாள். இந்த நாள் அதை அதை உத்தேசித்து தான் இன்றைக்கும் கார்த்திகை தீபம் நம்ம திருவண்ணாமலையில் இது பண்ணுறோம். திருவண்ணாமலைங்கிற மலை வந்து திரு அண்ணாமலை அப்படின்னு, அண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னால் அண்ணா இல்லை, யாருமே நெருங்கவே முடியாத ஒரு மலை, அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்றது. அதாவது அது யுக யுகமாக இருந்துருக்கு. ஒரு பல யுகமாக, ஒரு ஒரு யுகத்தில் அது வைரமாகவும், ஒரு யுகத்தில் அது தங்கமாகவும், இந்த யுகத்தில் நம்ம பார்க்கறது கல்லாகவும் இருக்குது. பட் அந்த கிரிவலம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது. ஸோ இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையை பற்றி நினச்சிருந்ததே பெரிய விசேஷம்.
நிச்சயமாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. ரொம்ப அழகான கதை சொன்னீங்க. அது நீங்கள் ஒவ்வொரு தடவை சொல்லும் போது அது விஷுவலாக நாங்கள் படம் மாதிரி ஓட்டி பார்த்துட்டே இருப்போம். ஸோ இவங்களுக்கு இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக கண்டிப்பாக பிரசாதமும் கிச்சனில் காத்துட்ருக்கோம். ஓகே விவர்ஸ், அம்மா சொன்ன கதையை கேட்டிருப்பீங்க, உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ இவருக்கு ரிலேட்டடாக அதுவும் இன்னைக்கு கார்த்திகை தீபம், ஸோ என்ன பிரசாதம் நமக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Welcome back to our show, the Diamond Home Appliances வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. ஸோ அம்மா சூப்பராக வந்துட்டு எம்ஜிஆர் நகரில் இருக்கக்கூடிய கோவில் கூட்டு போனீங்க. அண்ட் அங்கே சிவனை பற்றின நிறைய அழகான விஷயங்கள் சொன்னீங்க. என்ன பிரசாதம் இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்க போறீங்க?
திருக்கார்த்திகை தீபத்துக்கு நம்ம எப்பயுமே வந்துட்டு பொரி உருண்டை பண்ணுறது தான் விசேஷம்.
ம்
ஸோ அந்த அவல் பொரி உருண்டை தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம்.
ஸோ அதுக்கு அளவை பார்த்து இது பண்ணிடலாம்.
ம்
அவல் பொரி கொடுங்க. இது கடையில் இப்படி கிடைக்கும், பட் நல்லா வாங்கி ஒரு தடவை சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க.
ம் சரி.
ஏன்னா மண்ணில் போட்டு தான் அதை வறுக்கிறாங்கிறதே மண் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்
அண்ட் ரெண்டாவது விஷயம், இது கிறிஸ்பாக இருக்குன்றதுனால அப்படியே பண்ணாதீங்க. ஒரு தடவை நல்லா சூடு வர வறுத்துட்டு பண்ணினா தான் கரெக்டாக அது உருண்டை பிடிக்க வரும். கப்பு தாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம், அதான் அளவு.
சரி. ம்
நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பு தான் அளவு. நாலு, அஞ்சு, ஆறு.
ஸோ அப்போ நம்ம ரெண்டு கப் வெல்லம் தேவைப்படும்.
ஆமாம், ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் சூடு வர வறுத்தணும்.
ம்
ஆக்சுவலி பொரி, இந்த நெல் பொரி, அவல் பொரி மட்டும் போடக்கூடாது.
ம்
இதோட கூட கடையிலலாம் கிடைக்கும் நெல் பொரின்னு. அதில் இருக்கிற நெல் எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு இதில் போட்டுக்கோங்க. வெறும் அவல் பொரி மட்டும் பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் ஆனால் பொரி உருண்டைங்கிறது பிடிச்ச ஒரு இது.
ஆமாம். ம்
அது கார்த்திகை தீபத்துக்கு எதுக்கு இந்த பொரி உருண்டையை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது நம்மளுடைய பெரியவா எல்லாருமே காரண காரியம் இல்லாமல் எதுவுமே பண்ணலை.
ம் ம்
எப்படி பிள்ளையாரை வந்து இந்த மாதிரி சதுப்பு நிலத்தில் இது பண்ணி போட்டால் மழை தண்ணியெலாம் நிற்கும் அப்படிங்கிறாலோ, இப்போ இந்த கார்த்திகையில் மழை பெய்யும், மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய வியாதிகள்லாம் அதுவாகும்.
ம்
அந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த பொரியினால் நிறைய ஒரு ப்ரிவென்டிவ் இது கிடைக்கும்.
ஓகே.
எல்லாமே காரண காரியத்தோடு தான் ஏற்பாடு பண்ணியிருக்கா.
ம் ம்
ஆனால் இதுக்கோசரம் இதை பண்ணி சாப்பிட்டே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா தான் நம்ம பண்ணுவோமே ஒழிய, ஜஸ்ட் இது சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லதுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். ஸோ அண்ணாமலையாருக்கு இதை நைவேத்தியம் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துட்டுருவோம்.
ஸோ தீபம் வைக்கிறதுல ஏதான முறைகள் இருக்காமா? இந்த மூணு நாள் இப்படி வைக்கணும், இல்லை இத்தனை கவுண்டிங் அந்த மாதிரி?
அப்படிலாம் எதுவுமே கிடையாதும்மா. உங்களோட சௌரிய பிரகாரம். ஆனால் ஆற்றுல ஃபுல்லாக வாசல்லேருந்து ஆரம்பித்து கொல்லை பக்கம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றி வைக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் வாசலில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஏற்றலாம். ஆனால் பேக் சைட் பால்கனி வரைக்கும் அதை விளக்கு எல்லாத்தையும் ஏற்றிடுங்க. நடு கூடத்துலேயும் நல்ல ஒரு பெரிய விளக்கை வச்சு அதை சுற்றி சின்ன சின்ன விளக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். அதுதான். அதே மாதிரி தீப ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வ தமோபமம் தீபேன சாத்தியதே சர்வம் சந்தியா தீபம் நமோஸ்துதே அப்படின்ற அந்த ஸ்லோகத்தை சொல்ல முடிஞ்சவா சொல்லுங்கோ, இல்லைன்னா இந்த ஸ்லோகத்தை மட்டும் அப்படியே ப்ளே பண்ணுங்கோ.
ஸோ ஏன்னா நிறைய பேருக்கு சம்ஸ்கிருதம் வரலன்னா தப்பாக சொல்லிடக்கூடாது, அதுக்கோசரம் இது நல்லா சூடு வர வறுத்துட்டோப்பா.
ம் ம் ம்
இது தொட்டேன்னா சுரீர்னு சூடாக இருக்கணும்.
சரிம்மா.
பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா பவுடர் ஆகிடும். இப்போ வெல்லம் போட்டு பாகு பண்ணிக்கலாம்ப்பா. ஒன்று ரெண்டு தண்ணி கொடுங்கப்பா. ஒரு ஹாஃப் கப் தண்ணி விட்டுருக்கேன்.
ஓகேப்பா.
இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறம் பாகு வரணும்.
ம். ஸோ பாகு வரணும், வர வரைக்கும் அது பண்ணணும்.
ஆமாம், ஏன்னா பாகு பதம் தான் இதுக்கு மெயினாக கரெக்டான இதில் இருக்கும்.
ம் ம்
பாகு பதம் நான் உங்களுக்கு உருட்டி காமிக்கிறேன். அதாவது டன்னு பாகும் வேண்டாம், அட் the same time வந்து ரொம்ப இலகலான பாகும் இல்லாமல் நீங்கள் உருட்டினேன்னா உருளணும், அண்ட் அமுத்தினேன்னா அது சாஃப்டாக அமுந்தணும். இதெல்லாம் தான் இந்த நாளில் வந்து எல்லாருக்கும் பண்ணறது கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
அதனாலலாம் தான் எல்லோரும் வாங்கிடுறா. நான் சொல்கிறேன், வாங்குங்கோ, வாங்கினதை நீங்கள்லாம் எடுத்துக்கோங்க. சுவாமி நைவேத்தியம் அப்படிங்கிறச்சு இதை தவிர நம்ம என்ன பண்ணுவோன்னா அப்பம் பண்ணுவோம், அடை பண்ணுவோம், அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுங்கோ.
ம்
பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்கோ, அதெல்லாம் நீங்கள் பண்ணிட முடியும். ஒரே உருண்டை உங்களுக்கு பண்ண வரலைன்னா வாங்கினதை வச்சு நைவேத்தியம் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
சரி, ஓகே.
ஏன்னா எதுவுமே நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ரொம்ப பேசுகிறது தான் சொல்லுவேன். நம்ம என்ன வைப்ரேஷனோடு அதை பண்ணுறோமோ அந்த வைப்ரேஷன் அதில் இருக்கும்.
ம் ம்
ஸோ பண்ணுறவா வந்து என்ன வைப்ரேஷனில் பண்ணுவான்னு தெரியாது, அதை போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டாம்.
சரிங்கம்மா.
அதுதான்
ம். ஸோ அதே மாதிரி விளக்கு வந்து இந்த எண்ணெயில் ஏற்றணும் அந்த மாதிரி ஏதானு இருக்குங்களா? இதில் ஏற்றினா ரொம்ப ம்.
நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. இந்த பஞ்சதீப ஆயில் அதெல்லாம் வந்து கரெக்டானபடி கலக்கலைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தான் தோஷம். அதெல்லாம் அது வந்து என்ன கலக்கிறான் எப்படி கலக்கிறான் நமக்கு அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
வெறும் நல்ல நல்லெண்ணெயை வாங்கி திரியை போட்டு பஞ்சு திரியை போட்டு, இன்ஃபேக்ட் எங்கள் தாத்தாலாம் அந்த நாளில் இந்த கொட்டையோட பஞ்சு இருக்கும் பார்த்திருக்கீங்களா, அதை வாங்கி உட்காந்து அதை திரிப்பர்.
ஆமாம் ஆமாம்.
கார்த்திகை தீபத்துக்கு திரி திரிப்பர்.
ம் ம்.
ஸோ நீங்கள் பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு அகல்ல வந்து நாலு பக்கமும் சந்தன குங்குமம் இட்டு அது முன்னாடி எல்லா எண்ணெயெல்லாம் விட்டு திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
சரி.
திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினத்துக்கு அப்புறமா ஏற்றக்கூடாது, அங்கே ஏற்றுறதுக்கு முன்னாடியே ஏற்றிருங்க, அதுதான் விசேஷம்.
ம். சரி சரி.
அதாவது ஊருக்கு முன்னாடி நீ விளக்கேற்றினா உன் கூடயே நான் வாழ வைக்கிறேன் அப்படிங்கிறது தான் மெயின் இது.
ஓகே.
ஸோ அதனால் வந்து முன்னாடியே அது அஞ்சரை மணி அஞ்சே முக்காலுக்கு பண்ணுறான்னா நம்ம ஒரு அஞ்சே ஹால்கெல்லாமே ஏற்றிடலாம்.
சரிங்க.
ஏற்றிட்டு நைவேத்தியம்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறதே பார்த்தேன்னா உங்களுக்கு திருவண்ணாமலையிலையும் ஏற்றிடுவா.
ம்.
அந்த சமயத்தில் நம்ம வாசல்லலாம் கொண்டு போய் வச்சிடலாம். ஸோ எல்லாமே லோகக்ஷேமத்துக்கோசரம் தான். எல்லாருக்கோசரமும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாருக்குமே நிறைய பயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஆமாம். சம்
ஸோ இதில் வந்து பல்லு பல்லாக இது நல்லா கரையை விட்டு வடிகட்டி எடுத்து திருப்பி இதில் கொதிக்க விட்டுருக்கோம்.
ம். சரிங்க.
இதில் பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய் இது போட்டேன்னா ஆப்ஷனல், நல்லாயிருக்கும். போட பிடிக்காதுங்கிறவா போடாதீங்க, ஆப்ஷனல்.
ம்.
இது எங்களுக்கெல்லாம் பிடிக்கும், அதனால நான் போட்டு பண்ணுறேன். இதில் ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
ம்.
சுக்கு பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இது வந்து கொதிக்கச்சு வேறு மாதிரி இருக்கு இல்லையா, இன்னும் நல்லா கொஞ்ச நாளையில் பாகு ரெடி ஆனதும் குழம்பு மாதிரி கொதிக்கும் திக்காகி.
ம். ம். ஸோ அம்மா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து அந்த மந்த்து ஃபுல்லாகவே வந்து தீபம் ஏற்றுவாங்க இல்லைம்மா. ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு த்ரீ டேஸ் அப்படி தான் ஏற்றுறோம். அதை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து ஆக்சுவலி கார்த்திகை ஒன்றா நாள் ஆரம்பிச்சதுன்னா அதுலேருந்தே நீங்கள் விளக்கேற்றலாம். மார்கழி ஃபுல்லாகவும் ஏற்றலாம். மார்கழி மாதத்தில் காத்தால ஏற்றலாம்.
ஓகே.
சாயங்காலம் ஏற்றுறேன்னா அது ஏன்னா காலங்காத்தால மார்க மாதங்களில் நான் மார்கழின்னு தான் பகவான் சொல்கிறார்.
ம்.
ஸோ கால வேளையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
ம்.
மார்கழி போக தை மாதமும் ஏற்றலாம்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே எதுக்கோசரம் காரண காரியம்னு கேட்டேன்னா, இப்போ வர்றதெல்லாம் மழை நாள். சயின்டிஃபிக்கலி சொன்னால் தானே இந்த நாளில் எல்லாருமே ஒத்துக்கிறா. ஸோ இந்த மழை நாளில் வர பூச்சி பொட்டெல்லாம் வழக்கு எரிஞ்சுன்னு இருந்ததுன்னா அதை தாண்டி உள்ளே வராது.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு இதுக்கோசரம் வாசலில் விளக்கேற்றி வைக்கிறது அப்படின்ற ஒரு இது பல வருஷமாக நடந்துட்டுருக்கு. எல்லாரும் இப்போ மூணு நாளாக ஆக்கிட்டா அதை.
ஓகே.
ஆனால் இந்த கார்த்திகை முப்பது நாளும் ஏற்றிட்டு மார்கழி முப்பது நாளும் ஏற்றி தை மாதமும் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை தாண்டி வருஷம் ஃபுல்லாகவே ஏற்றுறவா இருக்கா நிறைய பேர்.
ஆ. ம். ம்.
ஏன்னா நிலவாசப்படியில் விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அது வருஷம் ஃபுல்லாகவும் ஏற்றலாம். சில பேருக்கெல்லாம் வந்து ஜோசியக்காரா சொன்னப்புறம்தான் இதெல்லாம் தோணும்.
நம்ம நல்லது சொல்லச்சே யாருக்கும் அது புரியாது. அவ அவளுக்கு ப்ராப்ளம் வருத்தி ஜோசியக்காரர் சொல்கிறச்சே தான் அது புரியும்.
ஸோ நம்ம அப்போ டெய்லி ஏற்றிடணும். இந்த கார்த்திகை தீபம் ரொம்ப விசேஷமாக வீடு ஃபுல்லாக ஏற்றி அலங்காரம் பண்ணிக்கலாம். ம்
வீடு ஃபுல்லாக லைட் எரிஞ்சாலே வந்து எல்லாரும் சொல்ல மாட்டாங்களா, இந்த கார்த்திகை தீபமா இந்த வீடு ஃபுல்லாக லைட் எரிஞ்சுருக்கு. அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக லைட்டு விளக்கு ஏற்றி வைக்கணும். ஆர்டிஃபிஷியலாக அந்த மெழுகுல வர விளக்கெல்லாம் ஏற்றுவா சில பேர், எண்ணெய் வாங்கிக்கிறதுக்கு. இது இதுனா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்றதுல. அதை விட்டு நல்லெண்ணெயை விட்டு ஏற்றுறது தான் ரொம்ப விசேஷமான ஒரு இது. முன்னாடி கோச்சத்துக்கும் இப்போ கோச்சத்துக்கும் வித்தியாசம் தெரியுது இல்லையா? ஒரு கப்பில் தண்ணி தாங்கும், ஸ்பூன் கொடுங்க. ம் அடுப்பை சின்னது பண்ணிட்டு பார்த்தேன்னா உருட்டை வருது, தெரியுதா? இப்படி ஃபேர்மாகவும் இருக்கும். அட் the same time இப்படி அமர்த்தினேன்னா ஃபேர்மாக இருக்கும். இதில் ஆட் பண்ணிடலாம். அடுப்பு அனுப்பிச்சுட்றேன். நெய் வச்சுருக்கோமே, ஏன் அதை இது வரைக்கும் தொடவே இல்லை நம்ம அப்படின்னு யோசிப்பேன்.
ம்
இதை எப்படி பண்ணணும்னா நெய்யை தொட்டுன்னு தான் பிடிக்கணும். மாவை தொட்டுன்னு பிடிச்செல்லாம் வெள்ளை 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 வெள்ளையாக ஆகிடும். அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. ஸோ நெய்யை தொட்டுன்னு பிடிச்சேன்னா நல்ல ஒரு கிளாஸியாக வாசனையாக இருக்கும்.
ஓகே.
சாப்பிடாத நெய்யாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம் அப்படின்றதுல யூஸ் பண்ணி பண்ணிடுவோம். இது ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இனிஷியலி நீங்கள் ரஃப்பாக பண்ணிக்கோங்க. இது என்னன்னு சொல்லி கேட்டேன்னா கல்யாணமோ கார்த்திகையோ அப்படின்னு சொல்லுவாள்.
ம்
ஸோ கார்த்திகை கேட்கறது ரெண்டு முதல்ல இது மாதிரி கோன் மாதிரி பண்ணி சுவாமிகிட்ட வைக்கணும்.
ஓகே. ஸோ இப்போ பேலன்ஸ் கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா என்னம்மா பண்ணலாம்? அது
அது இப்போது உடனே கையோடு உருட்டிட வேண்டியதான்ப்பா. எல்லாமே கொஞ்சம் சுட சுட இருக்கிறதே உருட்டினேன்னா தான் உருட்டை வரும். அதான் சொல்லேன், இதெல்லாம் தான் கஷ்டம்னு நிறைய பேர் பண்ணுறதுக்கு இது பண்ணுறா. பட் ஒன்ஸ் அதெல்லாம் நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, முடிஞ்சவா க்ளவுஸ் போட்டுன்னு பண்ணுங்க.
கை செவக்குது.
அது அப்படிதான் கொஞ்சம் ஆறிடுத்துனா நல்லா உங்களுக்கு இது பண்ண வரும்.
ம்
உடனடியாக சுட சுட இருக்கிறதே டைட் பண்ண முடியாது. கையில் இது மாதிரி ஒட்டுறதுன்னா நெய் தடவிக்கும். ஸோ இது வந்து இந்த பருப்பு தேங்காய் மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு கண்டிப்பாக சந்தன குங்குமம் இடுங்கோ, மேலே ஒரு பூ வைங்கோ, வச்சு சுவாமிகிட்ட நைவேத்தியத்துக்கு வைங்கோ.
ம் சரிங்க.
அதான் சொன்னேன், கல்யாணமோ கார்த்திகையோ அப்படிம்பா. க கல்யாணத்துக்கு நம்ம பண்ணுற மாதிரியே சுவாமிக்கு இந்த பருப்பு தேங்காய் வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது.
ஓகே.
அவருக்கான நாள், அண்ணாமலையாருக்கான நாள் இது. Because அடிமுடி காணறதுக்கான இது இல்லையா, அன்னைக்கு தானே கண்டுபிடிச்சா. ஸோ அந்த ஒரு விசேஷமான இதை நினைவு கூறுறதுக்கோசரம் இந்த மாதிரி ஒரு இது பண்ணி வைக்கணும்.
ம் ம்
உருண்டை மட்டும் இருந்தால் சில பேருக்கு வீட்டில் வழக்கம் என்னென்னா உருண்டை பண்ண மாட்டான், வெறுமை அப்படியே லூஸாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுப்பா.
ம் ஓகே.
அது அவாவா வீட்டு சௌகரியம்.
ஸோ அம்மா இந்த கார்த்திகை தீபமை சிறப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. பிரசாதம் வைக்கிற முறையிலேருந்து தீபம் ஏற்றுற முறையாகட்டும், சிவனை பற்றின நிறைய கதைகள் சொன்னாங்க, கோவில் கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ இப்போ இந்த பிரசாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தேங்க்யூம்மா. ஸோ ரொம்ப அழகாக நல்லா கை, அம்மாக்கு இது சகஜம், நமக்கு தான் வராது. ஸோ ரொம்ப அழகாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்மையாக இருக்கு. கொஞ்சம் நல்லா ஆறிச்சுன்னா அந்த கடக்காக வந்துடும். சூப்பராக இருக்குமா.
Thank you ma'am.
So நீங்கள் சொன்ன மாதிரி பாகு அளவு இது ரெண்டு மட்டும் இருந்தால் நம்ம கை ஸோ சூப்பராக செஞ்சிடலாம்.
கை வந்து கொஞ்சம் கண்டிப்பாக செவந்து தான் போகும்.
ம்
சுட சுட பண்ணுறதே. சுட சுட பண்ணலன்னா அது வராது பிடிக்கிறதுக்கு.
ம்
இல்லை எங்களுக்கு அப்படியே தூக்கி வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் அப்படியே வச்சு பண்ணிக்கோ.
சரிம்மா. ஸோ அதே மாதிரி தேங்காய் சொல்லியே ஆகணும், அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம்,
ஏன்னா யூஸ்வலாக கடைகளில் வாங்குறதுல வெறும் நமக்கு பொரி உருண்டை தான் இருக்கும். தேங்காவோட சாப்பிட்றது இன்னும் சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூடா, thank you.
Thank you thank you so மச்மா. Okay, so அம்மா மும்முரமாக இன்னும் அந்த மீதி இருக்கிற உருண்டை எங்களுக்கெல்லாம் பிடிச்சி கொடுக்கணுன்றதுலேயே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. இந்த கார்த்திகை தீபத்தை அம்மா ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. நீங்களும் இந்த எபிசோட் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.